காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ளதை அடுத்து ஹமாஸ் அமைப்பினர் 8 பிணை கைதிகளை விடுதலை செய்துள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்த ஹமாஸ் அமைப்பினர் திடீர் தாக்குதல் நடத்தி 250 பேரை பிணை கைதிகளாக பிடித்து சென்றனர். இந்த தாக்குதலில் 120க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து இஸ்ரேல் காசாவில் நடத்திய பதிலடி தாக்குதலில் 40,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பல மாதங்கள் நீடித்த கொடூரமான மற்றும் அழிவுகரமான இந்த போரால் 90% காசா மக்கள் வீடுகளை இழந்து தற்காலிக முகாம்களில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் உலக நாடுகளின் உதவியால் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதையடுத்து இரு தரப்பிலும் பல கட்டங்களாக பிணை கைதிகள் அடுத்தடுத்து விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் ஹமாஸ் அமைப்பினர் முதற்கட்டமாக 3 பேரையும் இரண்டாவது கட்டமாக 4 பேரையும் விடுதலை செய்த நிலையில் மூன்றாவது கட்டமாக 8 பிணை கைதிகளை விடுவித்துள்ளனர். இதில் 20 வயது ஆகம் பெர்கர் என்ற பெண் ராணுவ வீரர் ஆவார். இவரை முன்னதாகவே விடுவித்த பின் அர்பல் யஹூத் 80 வயது முதியவர் மற்றும் தாய்லாந்தை சேர்ந்த 5 பேர் என மொத்தம் 8 பேர் விடுவிக்கப்பட்டனர். இவர்களில் அர்பல் யஹூத் முகமூடி அணிந்த ஹமாஸ் அமைப்பினர் ஏராளமானோருக்கு நடுவே அழைத்து வந்தனர். கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தாய்லாந்தை சேர்ந்த 23 பேர் உட்பட 100க்கும் அதிகமான பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். தாய்லாந்தை சேர்ந்த இன்னும் 3 பேர் பிணை கைதிகளாக உள்ள நிலையில் அவர்களின் இருவர் உயிரிழந்ததாக நம்பப்படுகின்றது என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்தின் முதற்கட்டத்தில் 33 பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் முடிவு செய்துள்ளது. அதற்கு இணையாக சுமார் 2000 பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது.